ஹாய் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ எதுக்குன்னா, ஒரு ஃபுட்டு வீணாகக்கூடாதுன்னு ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த 1000 நோட்டீஸ் அடித்து ஒட்டலான்னு இப்போ கேட்டிருந்தேன். இன்றைக்கி அந்த மண்டபத்தில் ஒட்ட போகிறேன். அந்த வீடியோ தான் இப்போ போட்டுக்கிறேன். ஏற்கனவே வீடியோ ஒட்ட வேண்டியது, ஆனால் உடம்பு சரியில்லை, சில சூழ்நிலையெல்லாம் ஒட்ட முடியல. அதனால் அந்த மண்டபத்தில் ஒட்டினேன். அவங்க பர்மிஷன் கேட்டு தான் ஒட்டினேன். அவங்களும் எதிர்பார்க்கல நான் வருவேன்னு. அதனால் இன்முகத்தோடு அவங்களுக்கு கொடுத்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், மனுஷனுக்கு பசி இருக்கிற வரைக்கும் விவசாயம் அழியாது. இன்றைக்கி ஏழைங்க கையில் இருக்கிற விவசாயம் நாளைக்கு கார்பரேட் கைக்கு மாறும். அன்றைக்கி அரிசி விலை தங்கத்தை விட அதிகமாகும். ஒவ்வொரு விவசாயம் சாவுக்கு பின்னால் அவங்க குடும்பம் மட்டும் பாதிக்கப்படாது, அடுத்து வர தலைமுறையும் பாதிக்கப்படணும்னு நம்ம உணரணும். அது நம்மளுக்கு தெரியணும். இன்னும் நிறைய பேர் காசு கொடுத்தா எதை வேணாலும் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது முற்றிலும் ரொம்ப தவறான உதாரணம். இங்கே எல்லாருமே விவசாயம் பண்ணுறதில்ல, எல்லாருமே இங்கே வந்து ஒரு நிலம் வச்சுக்கிறதில்ல. ஸோ கொஞ்சம் நேரம் நிலம் வச்சு அதில் விவசாயம் பண்ணுறவங்கள அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, ஆதரவு கொடுங்க. விவசாயம் வந்து ஒரு தொழில் இல்லை, அது ஒரு நம்மளோட கடமை, அது நம்மளோட உணர்வு, அது ஒரு உயிர் வாழறதுக்கான ஒரு அத்தியாவசிய பொருள். அது ஒரு ஆடம்பர பொருளே இல்லை. நிறைய பேர் வந்து ஹோட்டல்லையும் மண்டபங்கள்லையும் நிறையா ஃபுட்டு அங்கங்கே வேஸ்ட் பண்ணுறாங்க. அது என் கண் கூட பார்த்து நானும் நிறைய இடத்துல சண்டை போட்டுக்கிறேன். என்னையும் திட்டியிருக்கிறாங்க. நிறைய இடத்துல என்னை இலையை தூக்கி கூடி மேலே என்னை அடிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் மூஞ்சியில் காரி கூட துப்பி இருக்காங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் வேஸ்ட் பண்ணுறது பார்த்து எனக்கு கஷ்டமாக இருக்குது. சப்போஸ் நம்ம வந்து சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படின்றதால தான் நான் செயலில் இறங்கினேன். இந்த செயல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எந்த கமெண்ட்ஸாலும் பரவாயில்ல, நீங்கள் பாராட்ட தேவையில்ல, இந்த கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் எடுத்த இந்த செயல் நல்லதாக கெட்டதான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இது பார்க்குறவங்களை எல்லாத்தையும் ஒரு விழிப்புணர்வாக படணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஒரு நம்ம வேஸ்ட் பண்ணுற ஒரு ஃபுட்டு ஒரு குழந்தையோட உயிருக்கு அத்தியாவசியமாக இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். அங்கேயும் நிறைய இடத்துல ஃபுட்டு வேஸ்ட் பண்ணுறாங்க, நம்ம கண் கூட பார்க்குறோம். ஆனால் பார்த்து பார்க்காம கடந்து போயிடுறோம். ஆனால் நம்மளால் இருக்க முடியல. தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரி இருக்காதிங்க, ஃபுட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. அளவாக சாப்பிடு, அளவாக படித்தாதான் வேலை கிடைக்கும்னு சொல்கிற இந்த சமுதாயம், உழைச்சாதான் சோறு கிடைக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. விதை விதைச்சவன் தூங்கினாலும் விதைகள் தூங்காது. பிறப்பை கொடுக்கிறவன் மட்டும் கடவுள் இல்லை, நமக்காக உழைக்கிறவனும் கடவுள்தான். விவசாயத்தை காப்போம், விவசாயத்தை துணை நிற்போம். புதிய தலைமுறையே மலரும் மலரும் இளம்பிறையே தேயாமல் வாருங்கள், விவசாயத்தை காப்போம்.